ரமலான் மாதம் துவங்கியுள்ள நிலையில் பிரதமர் மோடி வாழ்த்து தெரிவித்துள்ளார். ஆசீர்வதிக்கப்பட்ட ரமலான் மாதம் துவங்கியுள்ள நிலையில் அது நம் சமூகத்தில் அமைதி மற்றும் நல்லிணக்கத்தை கொண்டு வரட்டும். இந்த புனித மாதம் இரக்கம், கருணை மற்றும் சேவையின் மதிப்புகளை நமக்கு நினைவூட்டுகிறது. ரமலான் முபாரக் என கூறியுள்ளார். இன்று முதல் புனித ரம்ஜான் நோன்பு காலம் துவங்கும். அன்புக்குரிய முஸ்லிம் சகோதர சகோதரிகளுக்கு தமிழக பாஜக சார்பாக வாழ்த்துகள் என annamalai தெரிவித்துள்ளார். சுய கட்டுப்பாடுடன் உடலை வருத்தி மனரீதியாக இறைவனுடன் நெருக்கமாக உணர உதவும் ரம்ஜான் நோன்பு காலம் அனைவருக்கும் அமைதி, நல்லிணக்கம் மற்றும் மகிழ்ச்சியை அளிப்பதாக அமைய வேண்டிக் கொள்கிறேன் என்றும் கூறியுள்ளார். தமிழக அரசு கூட்டியிருக்கும் அனைத்து கட்சி கூட்டத்தில் தமிழ் மாநில காங்கிரஸ் பங்கேற்காது என ஜிகே வாசன் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் நடக்கும் பல்வேறு பிரச்சனைகளை மக்களிடமிருந்து திசை திருப்பவே இந்த கூட்டம் நடப்பதாக தமாகா கருதுகிறது என்றும் கூறியுள்ளார். கோவில் திருவிழா அழைப்பிதழில் ஜாதி மற்றும் சமூகங்களின் பெயர்களை அச்சிடக்கூடாது, நன்கொடையாளர்களின் பெயர்கள் தேவையற்றவை என ஐகோர்ட் மதுரை கிளை உத்தரவிட்டது. தேவைப்பட்டால் நன்கொடையாளர்களை பாராட்டி தனிப்பட்ட முறையில் ஒப்புதல் சான்று அனுப்பலாம் என்றும் நீதிபதிகள் கருத்து தெரிவித்தனர். அரசியல் ரீதியாக வலிமையடைந்தால் மட்டுமே அதிகார வர்க்கத்தை செயல்பட வைக்க முடியும் என சென்னையில் விசிக தலைவர் திருமாவளவன் தெரிவித்துள்ளார். இதனால் அரசியல் ரீதியாக வலிமையடைய வேண்டிய தேவை இருக்கிறது என்றும் தெரிவித்தார். கோவை ஈஷா யோகா மையத்தில் நடந்த மகா சிவராத்திரி விழாவில் கர்நாடக துணை முதல்வர் சிவக்குமாரும் பங்கேற்றார். அமித்ஷா பங்கேற்ற விழாவில் சிவக்குமார் பங்கேற்றது தவறு என காங்கிரஸ் கட்சியினர் விமர்சித்தனர். இதற்கு பதிலளித்துள்ள சிவக்குமார், பல எம்எல்ஏக்கள், பல்வேறு கட்சிகளின் தலைவர்கள் அந்த விழாவில் பங்கேற்றனர். அதனால் நானும் பங்கேற்றேன். அது என் தனிப்பட்ட நம்பிக்கை, விருப்பம் என கூறியுள்ளார். 2026 சட்டசபை தேர்தலில் நடிகர் விஜயின் தமிழக வெற்றிக் கழகம் தனித்து போட்டியிடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. திமுக கூட்டணியை வீழ்த்த வேண்டும் என்றால் அதிமுக கூட்டணியில் தவெக சேர வேண்டும் என விஜய்க்கு பல தரப்பிலிருந்தும் ஆலோசனை சொல்லப்பட்டது. ஆனால் அதிமுக தரப்பிலிருந்து போடப்பட்ட 5 கண்டிஷன்கள் விஜயை தனித்து போட்டியிட செய்துள்ளது. ஹிந்தி படித்தால் மட்டுமே காசு தருவேன் என்று சொன்னால் நீ காசே தராவிட்டாலும் எங்களால் ஆட்சி நடத்த முடியும் என திமுக எம்பி திருச்சி சிவா கூறினார். ஹிந்தி எங்கள் எதிரி அல்ல, மற்றொரு மொழியை எங்கள் மீது திணிக்க வேண்டாம் என்றுதான் சொல்கிறோம் என்றும் தெரிவித்தார். கோவை வந்த மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை தமிழக உளவுத்துறை அதிகாரிகள் சந்தித்தனர். அப்போது நாம் தமிழர் கட்சியின் தலைவர் சீமான் உயிருக்கு அச்சுறுத்தல் உள்ளது என கூறியதுடன் அது குறித்த விவரங்களையும் தெரிவித்துள்ளனர். விரைவில் சீமானுக்கு மத்திய ரிசர்வ் போலீஸ் பாதுகாப்பு அளிக்கப்பட வாய்ப்புள்ளதா? தர்மபுரி கிழக்கு மாவட்ட திமுக பொறுப்பாளர் தர்மச்செல்வன், கலெக்டர் மற்றும் எஸ்பி உள்ளிட்ட அனைத்து அரசு அலுவலர்களும் தான் சொல்வதைத்தான் கேட்க வேண்டும், இல்லையென்றால் பணியில் இருக்க முடியாது என மிரட்டும் வகையில் பேசினார். தர்மச்செல்வன் பேச்சுக்கு தமிழ் மாநில வருவாய்த்துறை அலுவலர் சங்கம் கண்டனம் தெரிவித்துள்ளது.
கோடைக்கால மின் தேவையை சமாளிக்க தமிழகத்திற்கு அதிக நிலக்கரியை அனுப்புவதற்காக ஒடிசாவில் உள்ள சுரங்கங்களிலிருந்து அம்மாநிலத்தின் பாரதீப் துறைமுகத்திற்கு 21 சரக்கு ரயில்களை இயக்க மத்திய அரசு ஒப்புதல் அளித்துள்ளது. நேற்று முதல் இந்த கூடுதல் சரக்கு ரயில்கள் இயக்கப்பட்டு 78,000 டன் நிலக்கரி அனுப்பப்படுகிறது. நெல்லை மாவட்டம் மேலப்பாளையத்தைச் சேர்ந்த வசந்த் என்பவரின் பூர்வீக வீடு தூத்துக்குடி மாவட்டம் சாலைப்புதூர் கிராமத்தில் உள்ளது. நிலப்பிரச்சினை தொடர்பாக உறவினர் செல்வராஜ் என்பவருடன் தகராறு ஏற்பட்டது. இதுபற்றி தட்டார்மடம் போலீசில் புகார் அளித்தார். விசாரணைக்கு நேரில் ஆஜராகும்படி போலீசார் சம்மன் அனுப்பினர். அதில் பிப்ரவரி 29ஆம் தேதி ஆஜராக வேண்டும் என கூறப்பட்டிருந்தது. சர்ச்சையை ஏற்படுத்திய சம்மன் தொடர்பாக உயரதிகாரிகள் விசாரிக்கின்றனர். கோடை காலத்தில் வழக்கத்தை விட வெப்பநிலை அதிகரித்து வெப்ப அலை வீசலாம் என இந்திய வானிலை ஆய்வு மையம் எச்சரித்துள்ளது. குழந்தைகள், வயதானவர்கள், நோய்வாய்ப்பட்டவர்களுக்கு வெப்பம் சார்ந்த நோய்கள் வருவதற்கான சாத்தியக்கூறுகள் உள்ளன. அனைவரும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்றும் கூறியுள்ளது. கடந்த 2023 அக்டோபர் 1ஆம் தேதிக்கு பிறகு பிறந்தவர்கள் புதிதாக பாஸ்போர்ட் பெறுவதற்கு பிறப்பு சான்றிதழ் கட்டாயம் என வெளியுறவு அமைச்சகம் அறிவித்துள்ளது. பாஸ்போர்ட் சட்டம் 1980 விதிகளில் மத்திய வெளியுறவு அமைச்சகம் திருத்தம் செய்துள்ளது. திண்டுக்கல் மாவட்டம் காவிரி செட்டிப்பட்டி பகுதியைச் சேர்ந்தவர் முனியாண்டி. இவரது மகன் ரஞ்சித். கட்டுச்சேவலை அவிழ்த்தது தொடர்பாக தந்தைக்கும் மகனுக்கும் தகராறு ஏற்பட்டது. ஆத்திரமடைந்த முனியாண்டி ரஞ்சித்தை அரிவாளால் சரமாரியாக வெட்டினார். இதில் ரஞ்சித் பரிதாபமாக இறந்தார். சாணார்பட்டி போலீசார் முனியாண்டியை கைது செய்து விசாரிக்கின்றனர். சென்னை MKP நகர் பகுதியில் சப் இன்ஸ்பெக்டரை பட்டாக்கத்தியால் வெட்டிவிட்டு தப்பியோட முயன்ற சரித்திர பதிவேடு குற்றவாளி அருண் பாண்டியனை போலீசார் கைது செய்தனர். அவரிடமிருந்து 1 கிலோ கஞ்சா மற்றும் பட்டாக்கத்தி பறிமுதல் செய்யப்பட்டது. கேரள மாநிலம் கொல்லத்தைச் சேர்ந்தவர் ஆதில் தனது ஆடிக்காரில் குடும்பத்துடன் பழைய குற்றாலத்துக்கு வந்தார். ஆயிரப்பேரி விலக்கருகே சென்றபோது கார் திடீரென தீப்பிடித்து எரிந்தது. ஆதில் உள்ளிட்டோர் உடனடியாக கீழே இறங்கினர். தீயணைப்பு வீரர்கள் விரைந்து சென்று தீயை அணைத்தனர். சென்னை காசிமேடு மீன்பிடி துறைமுகத்தில் காலையிலேயே கூட்டம் அலைமோதியது. வியாபாரிகளும் பொதுமக்களும் போட்டி போட்டு மீன்களை வாங்கி சென்றனர். கடந்த வாரத்தை காட்டிலும் மீன் விலை அதிகரித்திருந்தாலும் அதை பொருட்படுத்தாமல் மீன்களை வாங்கினர். வஞ்சரம் 1100 ரூபாய் வரை விலை போனது. கொடுவா 800, ஷீலா சங்கரா 600 ரூபாய்க்கும் ஏலம் போனது. வேலூர் மாவட்டம் குடியாத்தம் போலீஸ் ஸ்டேஷன் அருகே கொட்டப்பட்டிருந்த குப்பை திடீரென தீப்பிடித்து எரிந்தது. காற்றின் வேகத்தால் போலீஸ் ஸ்டேஷன் வளாகத்தில் நிறுத்தப்பட்டிருந்த வாகனங்களுக்கும் பரவியது. இதில் 3 டிப்பர் லாரிகள் பற்றி எரிந்தன. தீயணைப்பு வீரர்கள் விரைந்து சென்று தீயை அணைத்தனர். பள்ளிக்கல்வித்துறையில் பொதுத் தேர்வுகளுக்கான பொருட்கள் உள்ளிட்டவற்றை எடுத்து செல்ல முறைகேடாக சொந்த வாகனங்களை பலர் வணிக ரீதியாக பயன்படுத்தி வருகின்றனர். இதுகுறித்து உள்துறை செயலர், போக்குவரத்து மற்றும் பள்ளிக்கல்வித்துறை செயலருக்கு புகார் அளித்துள்ளோம் என உரிமை குரல் ஓட்டுநர் தொழிற்சங்கத்தினர் தெரிவித்துள்ளனர். புளோரிடாவில் உள்ள அமெரிக்க அதிபர் டிரம்பின் மாரே லாகோ ரிசார்ட்டுக்கு மேலே 3 முறை விமானங்கள் வான்வெளியில் அத்துமீறி பறந்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. F-16 ரக போர் விமானங்கள் விமானத்தை வான்வெளியிலிருந்து வெளியேற்றிய பிறகு ட்ரம்ப் தனது ரிசார்ட்டிற்கு சென்றார்.
ரம்ஜான் பண்டிகை காலத்தில் காசாவில் தற்காலிக போர் நிறுத்தம் செய்ய இஸ்ரேல் ஒப்புக்கொண்டுள்ளது. மத விடுமுறை நாட்களில் பதட்டங்களை தணிப்பதே தற்காலிக போர் நிறுத்தத்தின் நோக்கமாகும். இதனால் தற்காலிக போர் நிறுத்தம் கொண்டுவரப்பட்டுள்ளதாக அதிகாரி ஒருவர் கூறினார். ஆப்கானிஸ்தானில் தலிபான்கள் ஆட்சியை கைப்பற்றிய பிறகு பாகிஸ்தானில் பயங்கரவாத தாக்குதல் அதிகரித்துள்ளது. பஞ்சாப் மாகாணத்தில் நடத்திய தேடுதல் வேட்டையில் தெஹ்ரீக் இ தலிபான் பயங்கரவாத அமைப்பைச் சேர்ந்த 20 பேர் கைது செய்யப்பட்டனர். அவர்களிடமிருந்து 6 கிலோ வெடிமருந்து, 20 வெடிகுண்டுகள் பறிமுதல் செய்யப்பட்டன. கோவை மாவட்டம் பொள்ளாச்சி மாரியம்மன் கோவிலில் நடந்த பூவோடு திருவிழாவில் பக்தர்கள் அந்தரத்தில் தொங்கியவாறு அலகு குத்தியும் பறவை காவடி, மயில் காவடி, குதிரை காவடி எடுத்து ஊர்வலமாக சென்று நேர்த்திக்கடன் செலுத்தினர். ஆயிரக்கணக்கான பக்தர்கள் நேர்த்திக்கடன் செலுத்தி சாமி தரிசனம் செய்தனர்.